Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி, பூஜைக்கு வாங்கின பொரி மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி டேஸ்ட்டாக பொரி உருண்டையாக செஞ்சு பாருங்கள். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பொரி உருண்டை செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ் பேனை வச்சு ஒரு கப் வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது முழுகிற தண்ணியை சேர்த்து நல்லா கரைச்சிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இன்னொரு பேனை வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வடிகட்டியை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். வெல்லத்தில் இருக்கிற தூசு துரும்பு போகிறதுக்காக இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ வெல்லம் நல்லா பாகு பதத்துக்கு வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு தட்டில் தண்ணியை ஊற்றி நம்ம வெல்லத்தை செக் பண்ணிக்கலாம். எடுத்து பார்த்தா இந்த மாதிரி நல்லா தக்காளி பழத்துக்கு வரணுங்க. இது சரியான அளவு இல்லை, இன்னும் கொஞ்சம் வெல்லம் சுருண்டு வரட்டும். இன்னொரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம வெல்லத்தை தண்ணியில் செக் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லத்தை இந்த மாதிரி தண்ணியில் சேர்த்துட்டு எடுத்து பார்த்தா தக்காளி பதத்துக்கு வரணுங்க. இது ஆறுன நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துச்சுன்னா இது சரியான அளவு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம பேனை இறக்கி வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சுக்கு பொடியை சேர்த்து ஒரு டீஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கப் வெல்லத்துக்கு மூணு கப் பொரியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெல்லமும் பொரியும் நல்லா மிக்ஸ் ஆகலாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பொரியும் வெல்லமும் இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது கை பொறுக்கிற சூட்டில் நம்ம ஒரு தட்டில் கொஞ்சம் அரிசி மாவு கொட்டிட்டு கையில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் கையில் சூடு தெரியாமல் இருக்கும், கையில் ஒட்டாமல் பொரியும் நல்லா உருண்டையாக வரும். இப்போ நம்ம பொரி உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான பொரி உருண்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் பூஜைக்கு வாங்கின பொரி மீதம் இருந்தால் இந்த மாதிரி பொரி உருண்டையாக செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி புது புது ரெசிபிண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.